இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
இந்த கூட்டணி குறித்து கூட்டணி குறித்து பல்வேறு
தவெக தவெகவுடன் தவெகவுடன் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க கட்சியினுடைய தலைவர் தலைவருடைய அப்பா வந்து இன்னைக்கு வெளிப்படை அழைப்பு கொடுத்திருக்காரு. காங்கிரஸ் தலைவர் அதை நிராகரிச்சிருக்காரு. எங்களுக்கு யாரும் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கொடுக்க வேண்டாம், ராகுல் காந்தி இருக்கிறாருன்னு பதில் கொடுத்திருக்காரு.
இல்லை அப்பா இல்லை அப்பா சொன்னது அப்பா சொன்னது பொதுவான மக்களுடைய கருத்து. பொதுவான மக்களுடைய கருத்தை அப்பா சொல்லியிருந்தார். கூட்டணி குறித்த எல்லாமே அந்தந்த நேரத்தில் எங்களுடைய தலைவர் எது எது ஃபைனலைஸ் ஆகுதோ அறிவிப்பார்.
சார், இப்போ இப்போ தொடர்ச்சியா வந்து அதிமுக இது வரைக்கும் டைரக்டா விமர்சனம் பண்ணாதவங்க உங்களை நேரடியா தாக்கி இருக்கிறாங்க.
வேற
ஆனா கட்சியிலிருந்து பெருசா ஒரு எதிர்வினை இல்லை.
இல்லை, அண்ணா தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து, அதாவது கடந்த வாரம் எங்களுடைய தலைவர் எங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு, கொள்கை ச கூட்டணி குறித்த நிலைப்பாட்டில் தெரிவித்திருந்தார். அதிமுக வந்து அவர்கள் வந்து திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அவர்கள் திமுகவை எதிர்த்து பேச வேண்டுமே தவிர அவங்க வந்து திமுகவை எதிர்த்து பேசுவதற்கு தயங்கி கொண்டு இன்னைக்கு அவர்களுக்குள்ள ஒரு சில முரண்பாடுகள் இருக்கு. அதை மாற்றுவதற்காக எங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு எங்களுடைய தலைவர் சொன்னதை போல எங்களுக்கும் திமுகவிற்கும் மட்டும்தான் போட்டி. எங்களுக்கு மற்றவர்களை பற்றி, களத்தில் இல்லாதவர்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. அதாவது புரட்சி தலைவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கட்சியை ஆரம்பித்தார்னு தெரியும். அவருடைய அனைத்து உழைப்புகளையும் இன்னைக்கு இருக்கிற அண்ணா தி அதிமுக இருக்கிற அந்த ராயப்பேட்டை கட்டடம் அவருடைய சொந்த உழைப்பில் உருவான ஒரு கட்டிடம். அம்மா வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தைந்து வருடமும் வந்து அவருடைய மொத்த உழைப்பையும் உயிரை கொடுத்து அந்த கட்சியை வளர்த்தெடுத்தார்கள். இன்று அந்த கட்சியுடைய நிலை என்ன பொதுமக்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த கட்சியை நிலையை பார்த்தால் நாங்கள் அதை அதில் பார்த்து வளர்ந்தவர்கள். எங்கள் அலை அனைவருக்கும் அதிமுகவுடைய நிலை மிகவும் வருந்தத்தக்கதாக இருக்குது. நான் அதான் வேற ஏதாவது
இல்ல, கரூர் சம்பவத்துல உங்களுக்கு தொடர்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கறாங்க.
இல்லை, கரூர் சம்பவத்தில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அங்கே எல்லாம் அங்கே இருக்கிற பொதுமக்கள் தெரியும். என்னை விட அதிகமாக அங்கிருந்த ஊடகங்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும் ஒவ்வொரு இன்ச்சா என்ன நடந்துச்சு. ஏன்னா நீங்கள்லாம் அப்போ இருந்து எங்களோட ட்ராவல் பண்ணீங்க. அப்போவும் இவர்கள் வந்து யார் யாரெல்லாம் எங்களுக்கு ஆதரவாக பேசினாலும் அவர்களும் வந்து எங்கேயும் மறைச்சு பேசல. அவங்களுக்கும் கள நில நிலவரம் தெரிஞ்சு அங்கே என்ன நடந்ததோ அதை தான் பேசினார்கள்.
இல்ல, அன்னைக்கு ஆதரவா பேசிட்டு இன்னைக்கு தொடர்பு இல்லையான்னு கேக்குறாங்க சார்.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து அவர்கள் அரசியலுக்காக எப்பவும் மாற்றி பேசுவாங்க. நேற்று அரசியலுக்காக ஒவ்வொரு கூட இருந்தவர்களையும் மாற்றி மாற்றி பேசியவர்கள் இன்னைக்கு அவர்களே மாற்றி ஒவ்வொரு கூட்டணி அவங்க எப்படி ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க எப்படி வேணாலும் மாற்றி பேசுவாங்க. கரூர் சம்பவத்தில் என்ன நடந்ததுன்னு பொதுமக்கள் அனைவருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதுக்கு வேற எதுவும்
சார், அதிமுக ஊழல் கட்சினா அதிமுக வந்த செங்கோட்டையன் யாரும் கேள்வி கேட்கறாங்க சார், எப்படி சார் பாருங்க நீங்க?
என்டிஏ சார் என்டிஏ
இல்லை. அண்ணன் செங்கோட்டையன் மீது இதுவரை ஏதாவது ஒரு சின்ன ஊழல் குற்றச்சாட்டு இருந்தால் நீங்கள் சொல்லலாம், ஏதாவது ஒரு ஊழல் வழக்குகள் இருந்தால் சொல்லலாம். எங்கள் கட்சியில் எங்களுடைய தலைவருடன் பயணிப்பவர்கள், எங்களுடைய தலைவர் போனான்னா அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் அவர் தலைவருடன் பயணிப்பவர்கள் அவரை மாதிரியே இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலைவருடைய வேண்டுகோள். அப்படி இருப்பவர்கள் மட்டும்தான் எங்களுடைய தலைவரோட பணி பயணிக்க முடியும்.
என்டிஏ கூட்டணிக்கு வரல அப்படின்னா விஜய் ஒரு பூஜ்ஜியம் அப்படின்னு tamilisai சவுந்தரராஜன் ஒரு அஹ், கருத்து முன் வச்சிருக்காரு.
இல்லை அக்கா tamilisai அவர்கள் நிறைய சமீப காலமாக நிறைய எங்களுடைய கட்சியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு க கருத்தை மட்டும் நான் சொல்லிக்கிட்டு முடிச்சுக்கணும்னு பார்க்குறேன் tamilisai அக்கா பற்றி.
ஏன்னா இருபத்தஞ்சு வருஷமா அக்கா வந்து அரசியலில் இருக்காங்க. இதுவரை அவங்க எந்த தொகுதியிலே அவங்க வந்து நிற்கிறாங்கன்னு இது ஒரு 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 உதாரணமே போதும் ஒட்டுமொத்த அந்த கட்சி எப்படி இருக்குன்ட்டு. அவங்களுக்கு சொந்தமாக ஒரு தொகுதி இருக்கா? இல்லை. இருபத்தஞ்சு வருஷமாக இருக்கிறவங்க இதுவரை மக்களை சந்தித்து அவருடைய தொகுதியில் இந்த தொகுதியில் நான் எம்எல்ஏ ஆவேன் அப்படின்னு ஒரு தொகுதி இருக்கா? ஒரு நாள் தூத்துக்குடி, ஒரு நாள் விருகம்பாக்கம், ஒரு நாள் வேளச்சேரி நின்றுட்டு இருக்காங்க. இப்படி இப்படிலாம் இல்லாமல் மக்களை சந்தித்து மக்களுடன் இருந்து மக்கள் மீது நம்பிக்கை வைத்து அவர்கள் வேலை செய்தாலே போதும், மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள். தினமும் காலையில் எந்திரிச்சால் நாங்கள் கூட்டணியில் வர வேண்டும் வர வேண்டும் என்று நாங்களும் ஆறு மாதமாக இதற்கு பதில் சொல்லிவிட்டோம். எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று தயவு செய்து அவர்கள் வந்து மக்கள் மீது நம்பிக்கை வைத்து அதை போய் பணியாற்ற வேண்டும். எங்களை பற்றி தேவையில்லாமல் நாங்கள் ஏதாவது தேவையில்லாத எங்களுடைய கவனத்தை எங்களுடைய கவனம் எங்கே என்று எங்களுக்கு தெரியும். நாங்களை மக்களை சென்று சந்திக்க வேண்டும். திமுக தான் எங்களுடைய தமிழகத்தோட அரசியல் எதிரி. அவர்களை எங்கெங்கே நாங்கள் மக்களிடம் எக்ஸ்போஸ் பண்ணுவோம் அதை பண்ணிட்டு இருக்கோம். தேவையில்லாமல் எங்களை பற்றி பேச வேண்டாம் என்பது எங்களுடைய தாழ்மை.